மிருகசீர்ஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் வரை இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். தொழில்துறையிலே உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். அதிகமானாலும் சலிக்காமல் செய்யுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி முதல் உங்கள் ராசியிலே ஜென்ம குருவாக வருகிறார். அப்போது சிறிது மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் தெய்வீக யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் அதிசாரமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வருகிறார். அப்போது எதிர்பாராத தன லாபங்கள் கிடைக்கும். இதுவரை செய்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். செய்த வேலைகளுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கும். அது முக்கியமாக அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்து வரை ஒரு பொற்காலமாக உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஜென்ம குருவாக வருகிறார். ஆகவே மீண்டும் உங்களுக்கு பலு வேலை பளு அதிகமாக இருக்கும் என்று இருக்கிறது. அடுத்து மே பதினெட்டாம் தேதி முதல் கேது பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் வருகிறார். ஆகவே மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, தைரியம் அனைத்தும் வரும். அடுத்து ராகு பகவான் மே பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் வரை இருக்கிறார். அப்பொழுது உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இந்த வருடம் திருமணமாகாத மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நல்ல குருபணம் இருக்கிறது. அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். தொழில்துறையிலே நல்ல விருத்தி இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் லாபமும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த லாபத்தை அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்து வரை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். முக்கியமாக கிழங்கு விவசாயிகள், பழத்தை பயிரிடுகின்ற விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். முக்கியமாக எலுமிச்சம்பழம் பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து படிக்காமல் தனியாக படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பெண்களுக்கு ஓரளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கணவன்மார்களுக்கு சிறு சிறு உடல் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் ஓரளவு சிறிய அளவிலாவது பதவி உயர்வை பெறுவீர்கள். ஆனால் பெரிய உயர்வு பெறுவதற்காக அடுத்த வருடம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இந்த வருடம் நீங்கள் விரும்பிய இடத்திலே இடமாற்றம் பெறுவதற்காக கடுமையாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நிச்சயமாக இடமாற்றம் நிகழும். அந்த மாற்றம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மே பதினான்காம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை உங்கள் ராசியுடைய உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குருடைய பார்வை இருக்கிறது. அப்பொழுது மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஆக மருத்துவ உதவியை பெற விரும்புபவர்கள் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை மருத்துவ உதவியை பெறலாம். அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் மிதுனராசி பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒரு முறை புதன் அல்லது வியாழக்கிழமை என்று குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு வர வேண்டும். மேலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்காக ஒரு முறை ஆலங்குடி சென்று அங்கே குருபகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாட்டின் மூலமாக மிதுனராசி பிறந்தவர்கள் ஓரளவு நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைப்பதும் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் நீங்கள் எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவதற்காக மிருகசீர்ஷம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் அவர்கள் மாமிச விரும்பிகளாக இருந்தால் மாமிசத்தை சாப்பிட்டுவிட்டு வெளியே கிளம்பலாம். அல்லது மாமிசத்தை விரும்பாதவர்கள் ஒரு டம்ளர் பால் குடித்துவிட்டு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி முதலில் காலடித்து வைத்து செல்ல வேண்டும். அதன் பிறகு எந்த திசையில் சென்றாலும் நீங்கள் வெற்றியை பெற முடியும். இதை சாப்பிட்டுவிட்டு செல்வதன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள், வெளியில சென்று நீங்கள் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் கைகூடும். மேலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்ரானம் என்று சொல்லக்கூடிய பலவித அன்னங்களை, நான்கு விதமான அன்னங்களை, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், இவற்றில் ஏதாவது இரண்டு அல்லது மூன்று சிறிதளவு சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி சென்றால் திருமணமாகாத திருவாதிரையில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். மேலும் தொழில்துறையிலே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் அவசியம் நீங்கள் வெளியே செல்லும் போது பசும்பால் ஒரு டம்ளர் சாப்பிட்டுவிட்டு சென்று செல்ல வேண்டும். அதன் மூலமாக காரிய வெற்றி உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த பரிகாரங்களின் மூலமாக மிதுன ராசி பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை அடைந்து முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது உறுதி.